Welcome to my channel. கண்டிப்பாக உங்களுக்கு இது போல் டாட்டு பிடிக்கிறதுக்கு யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு டாட்டு பிடிக்கிறதுக்கு. வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஃப்ரண்ட்டு பீஸை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து லைனிங்கை கட் பண்ணியிருக்கேன். லைனிங் அளவுக்கு ப்ளவுஸை நான் கட் பண்ணியிருக்கேன். நமக்கு அளவு வந்து லைனிங் தான். ஃபஸ்ட்டு ஷோல்டரை நாம் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஷோல்டரை ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க இது மாதிரி லைனிங்கில். இல்லைனா நாம் மாற்றி தைச்சிருவோம். ஒரே சைடாக, அதாவது ஒரு சைடே எல்லாமே கழுத்து அம்பெல்லாம் வரா மாதிரி நாம் தைச்சிருவோம். அதுக்காக எப்போவுமே இது போல் நீங்கள் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு. பாருங்கள், இது போல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லைனிங்கை மட்டும்தான் ஃப்ரண்ட்டு இந்த ஓப்பன் இருக்குல்ல அந்த சைடு வந்து வெட்டியிருக்கேன். ப்ளவுஸில் வந்து வெட்டலை. அதுக்காக கரெக்டாக சென்ட்ரு பார்த்து நான் ப்ளவுஸை வெட்டி அந்த ஓப்பனை ஓப்பன் மட்டும் நான் வெட்டிக்கிறேன். அப்போ தான் நம்ம டாட்லாம் பிடிக்கணும்ல, அதுக்காக ஒட்டிட்டு இதை மாதிரி தைச்சிக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம இப்போ இந்த லைனிங்கோட சேர்த்து ப்ளவுஸ் பீட்டையும் சேர்த்து நான் அட்டாச் பண்ணி தைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நூல்லாம் பிரிஞ்சு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ளவுஸ் வெட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அப்படியே போட்டு வச்சிட்டேன். பத்து பதினஞ்சு நாள் கூட இருக்கும், அப்படியே போட்டு வச்சுட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா நூல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்குது. இந்த லைனிங்கை கரெக்டாக வச்சு துணி நகராத நம்ம கரெக்டாக தையல் போட்டுக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் சைடு வந்து அதுக்கப்புறம் சைடு அதுக்கப்புறம் கீழே எல்லாமே நம்ம கரெக்டாக தைச்சிக்கலாம். துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நமக்கு அளவு பார்த்திங்கன்னா லைனிங் தான் அளவு. லைனிங் அளவுக்கு தான் ப்ளவுஸை நம்ம அட்டாச் பண்ணணும். ஒழிஞ்சு ப்ளவுஸ் அளவுக்கு லைனிங்கை பிடிச்சி இழுத்துலாம் அட்டாச் பண்ணி நம்ம தைக்கக்கூடாது. பாருங்கள், இது போல் நீங்கள் தைச்சிக்கோங்க. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து ப்ளவுஸ் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது கீழே. அதை நம்ம லைனிங் அளவுக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் வெட்டி விட்டுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ கழுத்து சைடும் நீங்கள் தைச்சிக்கோங்க. அதேமாரி லைனிங் அளவுக்கு கரெக்டாக வச்சு தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு கழுத்து திருப்புறது அதுமாரி நீங்கள் பண்ணிங்கன்னா கழுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் நீங்கள் எப் எப்போவுமே கழுத்து வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி கிராஸ் பீஸ் கொடுத்து அடிப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் தைங்க. அதுதான் வந்து கழுத்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் லேஸ் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கூட நீங்கள் கழுத்தை தைச்சிட்டு திருப்பிக்கலாம்.
இப்போ அதே போல் நாம் இன்னொரு பீஸ் இருக்குது இல்லையா, ரெண்டு முன் பக்கம் வந்து உங்களுக்கு ரெண்டு பீஸ் வரும். அதில் ஒரு ப சைடு நம்ம தைச்சிட்டோம். இன்னொரு சைடே நாம் இதே போல் கழுத்து, சைடு, ஆம்கோல் எல்லாமே நாம் ஃபுல்லாகவே நாம் தைச்சிக்கலாம். இது போல் தைச்சிக்கோங்க. நம்மளோட சேனலில் already cutting video, normal blouse cutting video போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன். பொறுமையாக நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவையும் பாருங்கள். இப்போ நாம் லைனிங்கோட அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ லைனிங் சைடு நாம் எடுத்துக்கலாம். அதாவது மேல் பக்கம் ப்ளவுஸ் பக்கம் எடுக்காமல் லைனிங் பக்கம் தான் நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால் லைனிங் பக்கம் நாம் இது போல் எடுத்துக்கலாம். கால் இன்ச்சு அளவு வந்து எதுக்குன்னு சொன்னால் தையலுக்காக. அங்கே நாம் கொக்கி பட்டி தைப்போம், அதுக்காக நான் வந்து கால் இன்ச்சு இடம் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நாலு விரல் நாலு விரல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மூணு விரல் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலு விரல் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் மூணு விரல் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூணு விரல் எடுத்தோம்ல அளவு, அந்த அளவுக்கு நடுவில் சென்டரில் ஒரு அளந்து ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அதில் ஒரு விரல் ஆள்காட்டி விரலால் ஒரு விரல் அளவு நான் எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வீடியோவில் இருக்கா மாதிரி நீங்கள் இது போல் நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. சென்டருக்கும் ஆள்காட்டி விரலை வச்சு நான் மார்க் பண்ணதுக்கும் சேர்த்து ஒரு கோடு போட்டு இது போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம சென்டர் டாட் ஃபஸ்ட்டு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த டாட் அளவு நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு விரலை நீங்கள் அந்த டாட்டு குறித்தோம் பார்த்தீங்களா, அந்த முனைப்பகுதியில் போயிட்டு நீங்கள் இது போல் ரெண்டு விரலை நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு ஆள்காட்டி விரலில் அந்த ஃபஸ்ட்டு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடுக்கிட்ட இது போல் நீங்கள் அந்த கோடு போட்டுக்கோங்க. இந்த அளவு வந்து இந்த டாட்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். அந்த முனையில் நீங்கள் இது போல் கோடு போட்டுங்க. ஏன்னா தையலை நீங்கள் அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டணுங்கிறதுக்காக தான் அந்த அளவு உங்களுக்கு. இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் நீங்கள் பிடிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த டாட்டு உங்களுக்கு வந்துடும். இருந்தாலும் இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் சே அது பாருங்கள், நான் எப்படி விரல் வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் நீங்கள் விரலை வச்சு உங்களை கோடு போட்டுக்கோங்க. சென்டரில் இது மாதிரி நீங்கள் கோடு போட்டிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு இந்த மாரி நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு டாட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. எல்லா அளவுக்கும் நீங்கள் இது போல் டாட்டு பிடிக்கலாம் பாருங்கள். இது போல் நீங்கள் மார்க் பண்ணிங்க. அதாவது இப்படி நம்ம டாட் வரைஞ்சிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த மூணுத்தையும் சேர்த்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் நீங்கள் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பு கிடைக்கும் பாருங்கள். இது மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் கிடைச்சாலே நீங்கள் போடுற டாட்டு உங்களுக்கு பக்காவாக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்து டாட்டை நீங்கள் மார்க் பண்ணி தைங்க. ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தட் தான் தப்பிங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்லுவேன், நீங்கள் இதுக்கப்புறம் இந்த மெத்தட் தான் நீங்கள் தப்பிங்க.
இப்போ பாருங்கள், இந்த டாட்டை நான் தச்சிக்கிறேன். இது போல் நம்ம வரைஞ்ச டாட்டை ரெண்டாக மடித்து இது போல் நான் தைச்சிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தைச்சி ஃபஸ்ட்டு டாட்டை நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம பெரிய டாட்டை தான் பிடிக்கணும். அதனால் பெரிய டாட்டை ஃபஸ்ட்டு நான் தைச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த கழுத்து பக்கம் கழுத்து சைடில் டாட் வரும்ல, அந்த டாட்டை நாம் பிடிக்கிறோம். அதாவது கழுத்து சைடுன்னு சொன்னால் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் நம்ம பட்டன் பட்டி தைப்போம்ல, அந்த இடத்துல ஒரு டாட் இருக்கும். அதுக்கு இது பாருங்கள், கழுத்து தைக்கிறதுக்கு கால் இன்ச்சு இடம் விட்டுட்டு இது போல் நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்துடும். பாருங்கள், இதுமாரி கரெக்டாக அந்த இடத்துல வருது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் கிராஸாக, அதாவது கா அங்கே ஆரம்பிக்கும் போது நம்ம கூர்ப்பாக ஆரம்பித்து கிராஸாக கொண்டு வந்து கால் இன்ச்சுக்கு நாம் தைப்போம். அது போல் நம்ம தைச்சிக்கலாம். ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க, எல்லா டாட்டுக்குமே ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. அதே போல் டாட்டு பிடிச்சிட்டு நம்ம முடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நூல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். டாட்டு பிடிச்சிட்டு நூலை நீங்கள் ஒட்ட கட் பண்ணக்கூடாது, நீங்கள் நூல் கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணணும், சரிங்களா? இந்த டாட்டோட அளவு வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு நீங்கள் செக் பண்ணி கூட நீங்கள் தைச்சிக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணாவது டாட்டு உங்களுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போது இந்த டாட்டை தைக்கும் போது நீங்கள் இதை நோட் பண்ணுங்கள். நாம் தைச்ச அந்த ரெண்டு டாட்டுமே உங்களுக்கு இந்த மாதிரி வி ஷேப்பில் இருக்கணும். வி ஷேப்பில் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த டாட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சமமாக இருக்கக்கூடாது. அந்த ரெண்டு டாட்டும் இது போல் வி ஷேப்பில் வரா மாதிரி வச்சுட்டு நீங்கள் தைங்க. எல்லாருக்குமே விரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக அப்படி ரொம்ப மெல்லிசாக ரொம்ப மொத்தமாக அப்படிலாம் இருக்காது. ஓரளவுக்கு எல்லாருக்குமே சேமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த அளவு கண்டிப்பாக நீங்கள் எடுத்து நீங்கள் தைச்சி பாருங்கள். யாருமே வந்து டாட்டில் உங்களுக்கு எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் சரி, குண்டாக இருக்கவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த மெத்தடில் தான் சொல்லித்தரேன். அதனால் நீங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் தைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.